ஒன்று வந்துட்டா நம்ம வேலையை பார்த்துட்டு போய்க்கலாம். ரெண்டு மணிக்கு பிடிச்சி உட்கார வச்சாலும் சோத்தையும் போட்டு நீ முடிக்கிறதே இல்லை, முடிக்க போகிறானா நீ முடிக்கிறதே இல்லைன்னு நினச்சிட்டு இருக்காங்க. இருந்தாலும் பதினைந்து பதினைந்து ஆண்டுகளாக நம்முடைய செல்வி டீச்சர், லதா டீச்சர் மற்றும் தன டீச்சர் இவர்களோடு பயணித்த ஒரு அனுபவம் எனக்கு உண்டு இந்த அட்டப்பாடியில். ஒரு சில ஆண்டுகள் திரும்பி நம்ம ஊருக்கு போன போதும் அட்டப்பாடி மண்ணுடைய அந்த சிறப்பு மீண்டும் என்னை இங்கே இழுத்து வந்தது. ரவிசார் இல்லாத ஒரு குறையை அட்டப்பாடி வ அட்டப்பாடி வட்டார வள மையத்தில் யாராவது ஒரு தமிழர்கள் வேண்டும் அப்படிங்கிற ஒரு இதுக்கு வேண்டி தான் நான் அங்கே போனேன். அப்போது நான் தாஸ் சார்கிட்டையும் கந்தசாமி சார்கிட்டையும், நீங்கள் சீனியர், யாராவது போய் மூணு வருஷம் நீங்கள் அங்கே இருங்க, அடுத்து நான் வர்றேன்னு சொன்னேன். என்னால் முடியாது அப்படின்ட்டாங்க. அங்கே போனதுலேருந்து நம்ம தமிழ் பள்ளிக்கூடங்களுக்கு என்னென்ன முதல்ல வரக்கூடிய செ இது செயல்பாடுகளில் முதல்ல நான் தமிழ் பள்ளிக்கூடத்துக்கு தான் வைப்பேன். வச்ச பிறகு அடுத்த பள்ளிக்கூடத்துக்கு வைக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. ஏன்னா நம்ம அங்கே ஒரு தமிழர் இருக்கிறனால நமக்கு நிறைய தெரிய வேண்டிய நிறைய இருக்குது. இல்லைன்னா அங்கே நடக்கக்கூடிய செயல்பாடுகள் நிறைய பள்ளிக்கூடங்கள் விரைவில் கூட இழுத்து மூடப்படக்கூடிய சூழ்நிலையை கூட அவங்க பேசிட்டாங்க. ஏன்னா தமிழர்கள் ஒருத்தர் அங்கே இருக்கும்போது, ஏன்னா நிறைய பள்ளிக்கூடங்கள் நம்மளுக்கு இப்போ நலிந்து போயிட்டு இருக்கு. இப்போ காவண்டிக்கல், உளுக்கூர், கத்தாழக்கண்டி போன்ற பள்ளிக்கூடங்களெல்லாம் குழந்தைகள் வந்து ரொம்ப குறைஞ்சிட்டாங்க. இப்போ நம்ம எல்லாருமே அந்த பள்ளிக்கூடங்கள் நம்ம பணியாற்றக்கூடிய இருந்தவங்க தான். அன்றைக்கெல்லாம் நூறு குழந்தைகள் இருந்த இடத்துல இன்றைக்கி ரொம்ப குறைஞ்சு, ரொம்ப என்ன சொல்கிறது, லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டியினுடைய சேஃப்கார்டு இருக்கிறனால தான் அந்த பள்ளிக்கூடங்களால் இன்றைக்கி நிலச்சி வந்துட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் நான் பிஆர்சியில் போய் எனக்கு போய் மன நிம்மதியாக அங்கே இருக்கிறமான்னு சொல்ல முடியாது. ஆனால் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நம்ம அங்கே இருந்துட்டு இருக்கிறோம். எப்போ வேணாலும் அதுக்குள்ளேருந்து வெளியே வரத்தான் நான் தயாராக இருந்துட்டு இருக்கிறேன். எனக்கு பள்ளிக்கூடத்தில் போய் பாடம் எடுக்கிறது தான் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான செயல். எனக்கு பள்ளிக்கூடத்தில் பாடம் எடுக்கணும், அதுதான் எனக்கு முக்கியமான ஒரு இது. அதுக்கு எப்பவுமே இடையில இடையில வந்து மடத்துக்காடு ஸ்கூலில் மூன்றாம் வகுப்பில் நானும் செல்வி டீச்சர் கூட அப்படியே உட்காந்து பாடம் எடுத்துகிட்டு இருப்போம். நாங்கள் நானும் செல்வி டீச்சர் அந்த குழந்தைகளுடைய வளர்ச்சிக்கு செல்வி டீச்சர் நல்ல முறையில், அது நிர்மலா டீச்சருக்கு தெரியும், அந்த வகுப்பு உண்மையிலேயே நல்ல ஒரு பேட்ச் உருவாகிருக்குது இப்போ அந்த மூன்றாம் வகுப்பு பேட்ச். கண்டிப்பாக இப்போ இருக்கிற நான்காம் வகுப்பு அது டென்த்து போகும்போது கண்டிப்பாக அந்த குழந்தை எல்லாருமே ஏ ப்ளஸ் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மீண்டும் நாங்கள் மூணாம் வகுப்பில் தொடங்கி வச்சிருக்கிறோம். செல்வி டீச்சர் இடையில ஒரு மூன்று மாதங்கள் விடுப்பு எடுத்தது வந்து அந்த குழந்தைகளுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. அது நேற்று நான் தலைமை ஆசிரியர்கிட்ட நான் பேசினேன், சார் போன குழந்தைகளோட இந்த குழந்தைகள் கொஞ்சம் பின்தங்கி இருக்குது. ஏன்னா டீச்சருக்கே தெரியும், போன தடவை நல்லா செயல்பட்டு இருந்து இந்த தடவை அந்த குழந்தைங்க செய்யலை. அது லதா டீச்சர் எப்போ போனாலும் அகலி ஸ்கூலுக்கு போனால் போதும், நாகராஜ் ஆள் வருமா வராதா? சார் லதா டீச்சர் பார்த்தாலும் அப்படிக்கு போயிடுவேன். ஒரு டீச்சர் இருக்காங்க பார்த்து அந்த பக்கம் போயிருங்க, டீச்சர் வருவாங்க. முதல்ல போட்டாங்க, ஆர்டர் போட்டாங்க, வரல. மீண்டும் ஒருத்தர் ஆர்டர் போட சொல்லியிருக்கிறோம். முச்செல்வ சார்கிட்ட அப்போ கூப்பிடுவேன், சார் அந்த டேபிளில் ரெண்டு பேர் இருக்காங்க, டிஜி முன்னாடி சீக்கிரம் ஏதாவது ஒரு ஆர்டர் போட்டு அனுப்புங்க அப்படின்னா, கடைசியில் செலின் டீச்சர் ஆர்டர் போட்டு நான் செலின் டீச்சர்கிட்ட பேசி, டீச்சர் வந்துருங்க எல்லாமே நான் உங்களுக்கு பண்ணித்தரேன் அப்படின்னு. டீச்சர் என்னாச்சு திடீர்னு நான் வரல சார் அப்படின்ட்டாங்க. வர்றேன்னு சொல்ல ரெண்டு நாளைக்கு முன்னால் வரல. மறுநாள் நான் வேற அகலி ஸ்கூலுக்கு வேற போக வேண்டிய சூழ்நிலை, லதா டீச்சர் வேற பார்ப்பாங்களே அப்படின்னு. கடைசியில் எப்படியும் அவங்களுக்கு வர வச்சு ஒரு வீட்டையும் பிடிச்சி நானும் அருள்மொழி டீச்சர் இங்கேயே இருங்க டீச்சர் போயிடாதீங்கன்னு சொல்லி உட்கார வச்சிருக்கிறோம். எப்படி அவர்கள் கண்டிப்பாக அந்த பள்ளிக்கூடத்தில் கொஞ்ச நாள் இருப்பாங்க. நேற்று கூட அதை பற்றி நாங்கள் பேச டீச்சர்கிட்ட போயிடாதீங்க, உங்களுக்கு உள்ளூர் பக்கம் எங்காவது வேக்கன்ட் இருந்தால் மட்டும் போங்க அப்படின்னு. அங்கே உள்ளூரில் வேக்கன்சியே வரல, எல்லாருமே இளைஞர்கள் தான் அங்கே இருக்காங்க. அதனால் கொஞ்ச நாள் இங்கே இருப்பாங்க. சரி டீச்சர். அதே போல் தனமா டீ தனம் டீச்சர், தனமக்கான்னு தான் நான் எப்பவுமே கூப்பிடுவேன். எங்கே பார்த்தாலும் அன்போடு பேசுவாங்க. பேருந்தில் நம்ம இடையில கூட பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது டீச்சர் யூபிஎஸ்சி கூப்பிட்ருக்காங்க, திருவனந்தபுரம் அப்ளை பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இளமையாக அவங்க இருந்துட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அவர்களுடைய வருகின்ற காலங்கள் மகிழ்ச்சியோடும், எத்தனையோ அவர்கள் ஏற்றிவிட்ட ஏணிகள், அறிவு கடல் சேர ஆற்றிவிட்ட தோணிகள், உதவாத மூங்கில்களை புல்லாங்குழலாக்கிய உத்தமர்கள், கரடுமுரடான கற்களை சிலைகளாக வடிக்கிய சிற்பிகள் அவர்கள். அவருடைய வாழ்க்கை இனிவரும் காலங்களில் மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் அமையட்டும் என எல்லாம் வல்ல இறைவனிடம் கேட்டுக்கொள்கின்றேன். இந்நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த முதன் முதலாக கல்லூரியிலிருந்து இதுவரை நம்ம இந்த எந்த ஒரு நிகழ்ச்சிகள் நடத்தினாலும் யாரும் கூப்பிட்டுருக்கோம், நிறைய தடவை யாரும் வந்ததில்லை. அதே போல் தமிழ்துறையினுடைய பேராசிரியை மதிப்புக்குரிய எனது சகோதரி, கல்லூரியிலே என்னையும் உமாக்காவையும் பிரித்து பார்த்ததில்லை யாரும். அவரோடு நாங்கள் ஐந்து ஆண்டுகள் பயணித்த அனுபவம் எனக்கு உண்டு. எங்கு சென்றாலும் கல்லூரியில் நாங்கள் இருந்து இரண்டு பேருமே தான் சென்று கொண்டிருப்போம். அப்படிப்பட்ட என்னுடைய சகோதரி உமா மகேஸ்வரி அவர்கள் இணை பேராசிரியர், தமிழ்துறை தலைவியாக இப்பொழுது ஆர்ஜிஎம் கல்லூரியிலே வந்திருக்கிறார். அவரை இந்த நிகழ்ச்சிக்கு வருகை வருகை தந்தமைக்கு பணிவன்போடு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல இனி ஒரு சகோதரி மலர் சித்ரா அவர்கள், அவர்களை நான் கை குழந்தையாக இருந்தபோது பார்த்தபோது, கல்லூரியில் படிக்கின்ற பொழுது அவர்கள் கை குழந்தை எங்களுக்கு. ஏன்னா அவருடைய சகோதரி வந்து என்னுடைய கிளாஸ்மேட். கல்லூரியில் ஏதாவது நிகழ்ச்சிகள் நடத்தும் போது இவர்களை அழைத்து வருவார்கள். அவர்கள் அவர்களுக்கு தெரியும். அது பார்த்து ரொம்ப ஆண்டுகள் ஆகிவிட்டது, சுமார் இருபத்தி முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது. அவர்களை இடையிலே நான் கல்லூரியில் சென்று பார்த்தபோது கூட பேசுவோம், குடும்ப நலங்களை எல்லாம் பேசுவோம். அவங்க சகோதரிகளை எல்லாம் பற்றி தெரியும். அவர்கள் சகோதரிகள் மூன்று பேர் இருக்காங்க இல்லைங்களா டீச்சர், அவங்களையும் சேர்த்து நாலு பேர். அப்போ அவர்களும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்ததுக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். ஆர்ஜிஎம் காலேஜிலிருந்து வந்ததுக்கு மதிப்புக்குரிய இணை பேச பேராசிரியர், வணிக துறையினுடைய தலைவர் அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்ததுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் அட்டப்பாடி வாழ் தமிழாசிரியர் சார்பாக. அதே போல மேனாள் தலைமை ஆசிரியர்கள், உங்களோடு பயணித்த அந்த நாளும் கண்டிப்பாக என்றுமே எங்களுடைய மனதில் மகிழ்ச்சியை மட்டுமே இருந்து கொண்டிருந்தது. அப்படி இருக்கக்கூடிய Sampoornam teacher, Jayanthi teacher, Sobana teacher, Sivakami teacher, Vasanthi teacher, இவர்களோடு பயணித்த அந்த நாள்கள் உண்மையிலேயே மறக்க முடியாதவை. அவர்கள் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டிகளாக இருந்து சென்றுள்ளார்கள். இனி நான் கன்சாமி சார், இனி என்ன சார் நமக்கு என்ன அறுபத்தி மூணு மாதம் தான், நம்மளும் கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கிறேன். அதே போல அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல எந்த நிகழ்ச்சிகள் எடுத்தாலும் நம்ம அட்டப்பாடி பகுதியிலேயே நான் உண்மையிலேயே மாதந்தோறும் கன்வர்ஜென்ஸ் மீட்டிங் நான் செல்வதுண்டு. அட்டப்பாடி அகழி பிஆர்சியிலிருந்து நான் மட்டும்தான் கன்வர்ஜென்ஸ் மீட்டிங் செல்வதுண்டு. அதிலே டிடி இருப்பாங்க, டிஇஓ இருப்பாங்க, எல்லாம் இருக்கிற ஏஇஓ இருப்பாங்க. எங்கே போகும்போது நம்ம அட்டப்பாடின்னு சொன்னாலே மதிவாணன் சார் ஐயோ அப்படின்னு தான் எங்களை கேட்பாங்க. ஏனென்றால் அந்த அளவுக்கு அட்டப்பாடி பகுதியில் எந்த ஒரு செயல்பாடுகளையும் செவ்வனே செய்யக்கூடிய அரசு உயர்நிலைப் பள்ளியில் மட்டத்துக்காடு அரசு உயர்நிலைப் பள்ளி வந்து என்றைக்குமே சிறப்பாக இருக்கும். அவங்க மத்தியில் எல்லா பள்ளிக்கூடம் இருந்தாலும் மதிவாணன் சார் இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்பார் மனோஜ் சார், தனிப்பட்ட முறையிலேயே கேட்பார். அது அவருக்கு நான் அடிக்கடி சொல்லுவேன் நான் சார்கிட்ட. அப்படிப்பட்ட தலைமை ஆசிரியராக இருக்கக்கூடிய மதிவாணன் சார் அவர்கள் எந்த நிகழ்ச்சிக்கும், நாளைக்கு கூட ஒரு நிகழ்ச்சி நடக்கணும்னா அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னால் சொன்னால் போதும், சரி வந்துருங்க அப்படின்றவாரு. நல்ல வேளை நாளைக்கு நடக்கிற நிகழ்ச்சி இல்லை சார், அதை மாற்றி வச்சிருக்கிறோம். அப்போ எந்த ஒரு நிகழ்ச்சியும் நான் முதலிலேயே ஏஇஓ, டிஇஓ, பிபிசி போன்றவர்கள் வருகை புரிந்து இங்கே தான் அதிகம் முதல்ல நிகழ்ச்சி இங்கே தான் வைப்போம். அட்டப்பாடியில் கல்வி தொடர்பான நிகழ்ச்சிகளினுடைய திறப்பு விழா இங்கே தான் நடக்கும். அதற்கு உறுதுணை தரக்கூடிய என்னுடைய மதிப்புக்குரிய மதிவாணன் சார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம லீமா டீச்சர், வெரோனிக்கம்மா என்று அனைவராலும் அழைக்கப்படுகிற லீமா டீச்சருக்கு கண்டிப்பாக எந்த பல சூழ்நிலையிலும் நம்ம அழைப்புக்கு ஏற்ப வந்திருக்காங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் நான் கந்தசாமி சார் சொன்னேன், நான் சார் எல்லாத்தையும் கூப்பிடணும், ரகமத்து டீச்சர் மட்டும் மறந்துடாதீங்க அப்படின்னு. அவங்க உடல்நிலை சரியில்லாதனால வர முடியல. அதனால் எல்லாரையும் நாங்கள் அழைத்திருக்கின்றோம். சிலருடைய சூழ்நிலை வர முடியவில்லை. அதே போல் லீமா டீச்சருக்கு என்னுடைய மனசார தமிழாசிரியர்கள் சார்பாகவும் அட்டப்பாடி வாழ் தமிழர் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல் நேற்று தான் மாவட்ட செயலாளர் மதிப்புக்குரிய முரளி சார்கிட்ட பேசினேன். நேற்று எதேச்சையாக அவரை சந்தித்த போது கண்டிப்பாக நான் சொல்லவே இல்லை, நாளைக்கு ஏதோ ஃபங்க்ஷன் வச்சுருக்கிறீங்களாமா அப்படின்னாரு. அப்போ தான் நான் சொன்னேன், சார் கண்டிப்பாக வரணும், நான் சொன்ன பிறகு நீ சொல்லு அப்படின்னாரு. இருந்தாலும் நம்முடைய அழைப்புக்கேற்ப கேஎஸ்எல்எம் டிடிஎனுடைய மாவட்ட செயலாளர் மதிப்புக்குரிய முரளி சார் வந்திருக்காரு.
நான் முன்னாடியே கூப்பிட்டேன், நான் முன்னாடியே கூப்பிட்டேன்.
அவருக்கும் இந்த தருணத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாநில தலைவர் நம்முடைய முத்துசெல்வம் அவர்கள், அவரிடத்திலும் நாங்கள் நேற்று முன்தினம் தான் இதை பற்றி பேசணும். கடந்த வாரம் கந்தசாமி சார் பாலா கொளிஞ்சாம்பாறை சென்றபோது சொல்லியிருப்பதாக சொல்லியிருந்தார். அவருக்கும் அங்கிருந்து காலையில் பல வேலைகளுக்கு இடையிலும் பள்ளிக்கூடங்களில் நிறைய வேலைகள் நடந்துட்டு இருக்குது, படமோற்சவம் நடக்குது, வேறு சைக்கோ மெட்ரிக் டெஸ்ட் என்னெல்லாமோ நடந்துட்டு இருக்க பள்ளிக்கூடத்தில், அதையெல்லாம் விடுத்து இங்கே வருகை இருந்த அவர்களுக்கும் முத்துசெல்வம் சார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒவ்வொரு பள்ளியிலிருந்தும் அதில் அன்சாரி சார் அட்டப்பாடிக்கு அடு அதிகமாக தொடர்புடையவர். அவர் இங்கிருந்து போகாதீங்க போகாதீங்கன்னு சொன்னோம். இப்போ போயிட்டார், மீண்டும் வர்றதுக்கு இருக்கார். இந்த வருஷம் கூட்டிகிட்டு வந்துடுவோம் திருப்பி.
இல்ல கண்டிக்கோட சொல்லிட்டாரு.
ஏன்னா அகழி பள்ளிக்கூடத்தில் அவர் ஒருத்தர் வேணும். ஏனென்றால் லதா டீச்சர் போகும்போது அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கே பாதிப்பு நமக்கு அந்த இடத்துல, அந்த அவங்க சொன்னது போலயே மிகப்பெரிய ஒரு கேப் அந்த இடத்துல வருது உண்மையிலேயே.
பெரிய கேப்.
ஏன்னா ஹை ஸ்கூலில் யாருமே இல்லை. அது கொஞ்சம் அங்கே வந்து நமக்கு ஹை ஸ்கூலில் கொஞ்சம் என்னமோ தெரியல, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறது அருள்மொழி டீச்சர்னு ஒருத்தர் இருக்காங்க.
பிஎஸ்சி யாரு?
அங்கே தமிழ் ஹெச்எஸ்டி தமிழ். அவங்க அவங்க கொஞ்சம் குழந்தைகளோட அதிகமாக மிங்கிள் இருக்காங்க. புதுசாக மூணு பேர் வந்திருக்கிறாங்க. அவங்க கொஞ்சம் சரஸ்வதி டீச்சர் ஒரு நல்ல டீச்சர், நம்ம social science teacher Kavitha Kavitha teacher இல்லைங்களா? அப்போ இவங்க மூணு பேர் தான் ஹை ஸ்கூல் இருக்காங்க. இங்கே அடுத்து ஒரு மேக்ஸுக்கு நல்ல ஒருத்தரை நம்ம பார்க்கணும். எப்படியோ மூணு யூபிஎஸ்சி அங்கே டீச்சரை சொன்னபடியே மூணு யூபிஎஸ் அங்கே போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். கண்டிப்பாக அவங்க வரக்கூடிய காலத்தில் பார்த்துக்குவாங்கன்னு நினைக்கிறேன். நான் பள்ளிக்கூடத்துக்கு வந்திருந்த போன வாரம் அவங்க மூணு பேர்த்தையும் உட்கார வச்சு பேசியிருக்கிறேன். எப்படியோ குழந்தைகளை கூட்டிகிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக அவர்களுக்கும் நம்ம கவிதா டீச்சர், அருள்மொழி டீச்சர், அதே போல் அங்கிருந்து வருகின்ற அனைவருக்கு அனைத்து டீச்சர்களுக்கும் அகலி ஹை ஸ்கூல் இருந்து அகலி எல்பி ஸ்கூல்லேருந்து வந்த கவிதா டீச்சர், உஸ்ராபானு டீச்சர் அவர்களுக்கும், தாவண்டிக்கல் ஸ்கூலிருந்து வருகை புரிந்துள்ள காளீஸ்வரி டீச்சர், குளுக்கூர் ஸ்கூலிருந்து வருகை புரிந்துள்ள ஜோதிமணி டீச்சர், மதிப்புக்குரிய எங்களுடைய சீனியர் டீச்சர் சரோஜினி டீச்சர் அவர்கள், அதே போல் இப்பள்ளியிலே இருக்கின்ற நிர்மலா டீச்சர், ரஞ்சினி டீச்சர், நம்முடைய புதிதாக வந்துள்ள மஞ்சுளா டீச்சர், அதே போல் இப்பள்ளியினுடைய சீனியர் ஆசிரியர்களாகிய ஆரோக்கியதாஸ் சார், இந்த பள்ளியினுடைய ஆசிரியர் செயலாளர் மதிப்புக்குரிய என்னுடைய நண்பர், முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாகவே அவரோடு எனக்கு பயணித்த அனுபவம் உண்டு குமுளியிலே. நாங்கள் இப்படி சந்திப்போம் என்ற ஒரு அனுபவம் அன்னைக்கு எங்களுக்கு தெரியல. அவரோடு கந்தசாமி சார் மற்றும் பெயர் விட்டு போயிருந்த நம்ம ஜெய் ஜெயசீலி டீச்சர், ஜெயசீலி அக்கா, எப்போ பார்த்தாலும் வம்பே இருப்பாங்க, எப்போ பார்த்தாலும் வம்பு தான். ஆனால் அன்பாக அவங்க பேசுவாங்க. முதல்ல திட்டுவாங்க, பின்ன சமாதானம் ஆயிடுவாங்க. ஏதாவது முதல்ல பயந்து கலை விழா வந்துட்டால் பயந்துக்கணும் அவங்ககிட்ட, ஏதாவது சொல்லி போடுவாங்க, நீ அங்கே மட்டும் மார்க் கொடுத்தியா, இங்கே மார்க் கொடுத்தியான்னு சொல்லி அப்பப்போ சொல்லுவாங்க. இருந்தாலும் இந்த தடவை ஃபஸ்ட் வாங்கினாலும் எந்த பிரச்சனையும் இல்லை, ஃபஸ்ட்டு வாங்கலைன்னா பிரச்சனை. அதனால் ஜெயஸ்ரீ அக்காவுக்கும் அங்கிருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய அனைவருக்கும், அதே போல் இன்று நம்மிடையே இருந்து கல்வி பணியிலிருந்து ஓய்வு பெறக்கூடிய முப்பெரும் தேவியராகிய நம்முடைய லதா டீச்சர், செல்வி டீச்சர் மற்றும் தன டீச்சர் அவர்களுக்கும் இந்த தருணத்திலே அட்டப்பாடி வாழ் தமிழாசிரியர்கள் சார்பாகவும் கேரளா வாழ் தமிழாசிரியர்கள் சார்பாகவும் இப்பள்ளியின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.